அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு இன்னொரு ஏழு நாளில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் அப்படிங்கிறது வந்து முடிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயர் வந்து பறக்க போகுது. இப்போ எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது நல்ல இன்பமயமாக தான் இருந்துச்சா, நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியோட தான் இருந்தோமா, கடன் வாங்காமல் நம்ம கைக்கு வர வருமானத்தை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து கம்மி. ஒரு சில பேருக்கு வந்துட்டு நிச்சயமாக ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும், நல்ல செல்வ வளத்தை ஈர்த்திருப்பாங்க, நல்லா வந்து முன்னேறி இருப்பாங்க. எனக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஒரு லக்கான இயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விரும்பத்தகாத நிகழ்வுகள் எல்லாம் வந்து நடந்திருக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா பண கஷ்டம் வந்து அதிகப்படியாக இருந்திருக்கும். கேட்ட இடத்துல பணம் கிடச்சிருக்காது, அல்லது பணம் வந்து திருடு போயிருக்கும், இல்லை ஏதாவது ஒன்று செஞ்சு அதில் லாஸ் ஆகிருக்கும். யாருக்கிட்டையாவது நம்ம பணத்தை இன்னொருத்தங்களுக்காக அவங்களோட பிரச்சனையை தீர்க்கறதுக்காக நம்ம நம்பி வாங்கி கொடுத்துருப்போம். கடைசீட்டில் பார்த்திங்கன்னா ஆள் வந்து அப்ஸ்காண்டாயிருப்பாங்க, அவங்க வந்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு ஓடி இருப்பாங்க. கடைசீட்டில் ஜாமீன் கையெழுத்து போட்டால் நாம் தான் வந்து இந்த கடங்காரங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரி வந்திருக்கும். இப்போ நான் சொன்னதெல்லாம் பார்த்திங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட ஒரு சாதாரண விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதெல்லாம். இவை தாண்டி உங்களுக்கு பண கஷ்டத்திற்காக நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் ஒரு ஃபீல் பண்ணீங்க, எந்தெந்த துன்பங்களை அனுபவிச்சிங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தான் வந்து தெரியும். இப்போ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இனிமேல் எனக்கு நடக்கவே கூடாது, இந்த பிறக்க போகிற இந்த புத்தாண்டில் எனக்கு நல்ல ஒரு வருமானம் வந்து பெருகணும், இப்போ நான் செய்கிற இந்த தொழில் வந்து எனக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும், நிறைய கிளைண்ட்ஸ் வரணும், வியாபாரம் நல்லா முன்னேறணும், இன்னும் ரெண்டு மூணு பிரான்ச் என்னோடய ஆஃபீஸ் வந்து போடணும், இனிமேல் இந்த வறுமை நிலைன்னு ஒன்று வரவே கூடாது, அதே சமயத்தில் கைக்கு பத்து தான் வாய்க்கு பத்து தாங்கிற நிலைமையும் இருக்கவே கூடாது, நல்லா வந்து பொருளாதார முன்னேற்றம் வரணும், என்னை பிடிச்ச கஷ்டங்கள் எல்லாம் பண கஷ்டம் மன கஷ்டம் இது எல்லாமே எப்படி வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியுதோ அதே மாதிரி எனக்கு எல்லா கஷ்டமும் முடியணும், பிறக்க போகிற புத்தாண்டு மாதிரி என்னுடைய வாழ்க்கையும் வந்து நல்ல ஒளி வீசி பிறக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ மீதி இருக்கக்கூடிய இந்த ஏழு நாட்கள், இது கோல்டன் செவன் டேஸ் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இந்த ஏழு நாட்கள் மட்டுமாவது நான் சொல்கிறத வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏழு நாளும் ரெகுலராக வந்துட்டு ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்கள் தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன்.
இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இருக்க போகிறது கிடையாது. அதனால் எந்த தடையும் உங்களுக்கு வரப்போகிறதும் கிடையாது. இப்போ பீரியட்ஸ் டைமில் நீங்கள் சொல்கிறது செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ நாங்கள் விடுமுறைக்காக ஊருக்கு போயிருக்கிறோம் அப்படின்னாலும் அங்கிருந்தும் செய்யலாம். இப்போ நீங்கள் வந்து தொடர்ந்து ஏழு நாளுன்னு சொல்லிட்டீங்களே, இப்போ நான் ரெண்டு நாள் எங்கள் வீட்டில் இருப்பேன், நாலாவது நாள் நான் எங்கள் அக்காவுடைய வீட்டுக்கு லீவுக்கு போயிடுவேன், அம்மாவுடைய வீட்டுக்கு போயிடுவேன், அங்கே போய் கண்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும். எங்கிருந்தாலும் செய்யற மாதிரி ஒன்று தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதனால் எந்த இடம் எந்த சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதை மட்டும் செய்யணும்னு ஞாபகம் வச்சுட்டு நம்பிக்கையோடு செஞ்சிட்டிங்கன்னாவே போதும். நிச்சயமாக வரப்போகிற இந்த புத்தாண்டு முக்கியமாக பண கஷ்டம் இல்லாத நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு உதவியாக இருக்கும். நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் ஏற்படுறதையும் நீங்கள் வந்து கண்கூடாக பார்ப்பீங்க. சரி, இதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனம் வந்து கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து வேலைகள் இருந்துச்சுன்னா தான் இந்த வேலையை முடிக்கணும் அந்த வேலையை முடிக்கணுங்கிற மாதிரி கவனங்கள் வந்து போயிட்டுருக்கும். இப்போ எல்லா வேலையும் முடிச்சாச்சு, அடுத்து தூக்கம் தான் அப்படிங்கும்போது அதுவே நமக்கு பாதி ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்கும். இப்போ அந்த ஆழ் மனதும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து இப்போ வேலை செய்யும். அந்த சமயத்தில் உங்களை நீங்களே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இதை ஒரு சின்னதாக ஒரு நோட்டு போட்டுக்கிட்டோம், இல்லை இப்போ ஏழு நாளுன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ ஏழு நாளுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஏழு பேப்பரோ ஒரு பத்து பேப்பரோ அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு அதை நீங்களே வந்துட்டு ஒரு ஸ்டாப்லர் பின் அடித்து இந்த மெத்தடுக்காக பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இதுக்கு வந்து ரூல்டு பேப்பர் தான் வேணுமா அன்ரூல்டு பேப்பர் தான் வேணுமா அப்படின்னா, ஒரு சில மெத்தட்ஸ்க்கு வந்து நான் அன்ரூல்டாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவேன். இதுக்கு வந்து அந்த மாதிரிலாம் இல்லை, நல்ல ஒரு கிறுக்கல் இல்லாத நல்ல ஒரு புது பேப்பரை நீங்கள் ஒரு பத்து பேப்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ரூல்டாக இருந்தாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்தது எழுதுவதற்கு என்ன கலரில் பேனா பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, க்ரீன் கலர் பயன்படுத்தலாம், ரெட் கலர் பயன்படுத்தலாம், ப்ளூ கலர் பயன்படுத்தலாம், பிங்க் கலர் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். பிளாக்கு மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். அதே சமயத்தில் தினமுமே நீங்கள் ஒரே கலரே வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ரெட் கலர் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ரெட் பேனால் எழுதுறது, நாளைக்கு வந்து ரெட் பேனா தொலைஞ்சு போச்சுன்ட்டு ப்ளூ கலரில் எழுதுறது, அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் பண்ணக்கூடாது. ஒரே கலர் பேனாவை தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். அதனால் நீங்கள் ப்ளூ தான் அப்படின்னா ப்ளூவே வந்து ஏழு நாளும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி வந்து இருபத்தி நாலு. இந்த இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று வரைக்கும் வந்து இந்த மெத்தடை நான் உங்களை செய்ய சொல்லுவேன். ஒரு சில சகோதரிகள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை லேட்டாக பார்ப்பீங்க, அதாவது நாளைக்கு தான் பார்ப்பீங்க, இல்லைன்னா ஒரு இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி அந்த மாதிரி கூட நீங்கள் பார்க்குற மாதிரி வரும். எந்த மாதிரி பார்த்தாலும் சரி, ஏன்னா நம்மளுக்கு நியூ இயர் வர வரைக்கும் வந்து டைம் இருக்குது இல்லையா? அதனால அந்த பார்த்த அன்னைக்கு இருந்தாவது இந்த மெத்தடை வந்து செய்யுங்க. ஏன்னா ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு உந்துதலை ஏற்படுத்தி தரும், நல்ல ஒரு செல்வ வளத்தையும் மாற்றத்தையும் வந்து ஏற்படுத்தி தரும். சரி, இப்போ நான் மெத்தடெல்லாம் சொல்லிட்டேன், தேவையான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, அதை நான் சொன்ன பேனாவையும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. நீங்கள் உங்களோட பெட்ரூமில் உட்காந்துக்கலாம், ஹாலில் உட்காந்துக்கலாம், உங்களுக்கு கார்டனில் உட்காரத்துக்கு பிடிக்கும்னா அங்கேயும் உட்காந்துக்கலாம். உங்களுக்கு வந்து நேரம் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது இரவு நேரம்னா டெய்லி இரவு நேரமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இடம் வேணால் நீங்கள் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நேரம் வந்து ஒரே மாதிரியே இப்போ இன்றைக்கி காலையில் நாளைக்கு நைட்டு அப்படின்னு பண்ணுறதை காட்டிலும் நைட்டுனா நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடியே இதை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. அது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்த வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்கிற இந்த வார்த்தையை வந்து நீங்கள் எழுதுங்க. இப்போ நீங்கள் பிஸ்னஸும் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நான் சொல்கிற ரெண்டு வார்த்தையும் நீங்கள் எழுதுகிற மாதிரி வரும். இல்லை நான் பிஸ்னஸ்லாம் பண்ணல, ஆனால் எனக்கு வந்து பணம் மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு வார்த்தை மட்டும் நீங்கள் எழுதுனீங்கன்னா போதும். கணவருக்காக நான் வந்து எழுதலாமான்னு கேட்டால் தாராளமாக எழுதலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. அப்போ நீங்கள் கணவர் பிஸ்னஸ் பண்ணுறாருன்னா நீங்கள் இந்த ரெண்டு வார்த்தையுமே வந்து எழுதுங்க. சரி, அது என்ன ரெண்டு வார்த்தை அப்படின்னு வந்துட்டு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். கான் வெலக்ஸா, கான் வெலக்ஸா, கான் வெலக்ஸா. இதுதான். இது வந்து இத்தாலியன் சுவிட்ச் வேர்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பணவரவுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர வார்த்தை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கான் வெலக்ஸா, சிஓஎன் விஏ எல்இஎக்ஸ்ஏ, கான் வெலக்ஸா. இதுதான். இது வந்து பணவரவுக்காக எல்லாருமே வந்துட்டு யூஸ் பண்ண வேண்டிய ஒரு காமனான வார்த்தை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தொழில் நல்லா முன்னேறணும், வியாபாரம் நல்லா டெவலப் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது கூட சேர்த்து ப்ரோசோ பியாரே, ப்ரோசோ பியாரே, ப்ரோசோ பியாரே இதையும் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது கான்ஃபளக்ஸா அது கூட ப்ரோசோ பியாரே இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வெறும் பணம் மட்டும்தானா கான்ஃபளக்ஸா மட்டும் யூஸ் பண்ணால் போதும். பிஸ்னஸும் பண்ணுறீங்கும் போது இந்த கான்ஃபளக்ஸாவையும் நீங்கள் யூஸ் பண்ணணும், அதே சமயத்தில் இந்த ப்ராசோபியாரையும் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸ்மால் லெட்டரில் தான் நான் கொடுத்துருக்கேன். இதேவே நீங்கள் அப்படியே வந்துட்டு அந்த பேப்பரில் வந்து எழுதலாம். எவ்வளோ டைம்ஸ்னால் ஒரு நாளைக்கு ஐம்பத்தி ஒரு முறை வந்துட்டு நீங்கள் எழுதணும். ஃபிஃப்டி ஒன் டைம்ஸ் வந்து எழுதணும். ஐம்பத்தோரு முறை நீங்கள் எழுதும் போதும் சொல்லிக்கிட்டே வந்து எழுதுங்க. ஏன்னா எழுதுறதுக்கான பலனும் கிடைக்கும், சொல்வதற்கான பலனும் வந்து கிடைக்கும். அதனால் ஐம்பத்தோரு முறை எழுதுங்க. எழுதும்போது இதை சொல்லிக்கிட்டே வந்து எழுதுங்க. தினந்தோறும் இதை எழுதி முடிச்சுட்டு எங்கேயாவது பத்திரமான இடத்துல வச்சுக்கோங்க. உங்களுடைய பில்லோ கவரில் வச்சுக்கலாம், இல்லை கபோர்டில் உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு கீழே வச்சுக்கலாம். எங்கே வேணால் நீங்கள் பத்திரமா வச்சுட்டு தினந்தோறும் ஒரே மாதிரி நேரத்தில், அதாவது நைட் நேரத்துலேயே நீங்கள் இதை வந்துட்டு எழுதி பலனடையுங்க. கொஞ்சம் நம்பிக்கையோட இது செஞ்சால் நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிற எண்ணத்தோட வந்துட்டு பண்ணும்போது நிச்சயமாக நல்ல மாற்றம் ஏற்படுறத கண்கூடாவே வந்து பார்ப்பீங்க.
நடுவில் எப்போ பார்த்தாலும் மிச்சம் இருக்கிற நாட்கள்லையாவது இதை நீங்கள் செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.